மதுரையில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவதையொட்டி விநாயகர் சிலைகள் மற்றும் பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்க மக்கள் கூட்டம் அலைமோதியது. நாளை நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி கோலாகலமாக கொண்டாடப்படுவதையொட்டி விநாயகர் சிலைகளும் மற்றும் சதுர்த்திக்கு தேவையான பொருட்கள் வாங்க மக்கள் கூட்டம் தெருக்களில் அலைமோதியது. மதுரையில் 20 வருடங்களாக விநாயகர் சிலை விற்பனை செய்யும் கடை நடத்தி வரும் மல்லிகா கூறுகையில், வருடம் வருடம் விநாயகர் சிலைகள் விற்பனை அதிகரித்து கொண்டு வருகிறது. மேலும் இந்த வருடம் மும்பையிலிருந்து புதிய வடிவில் விநாயகர் சிலைகள் வந்து உள்ளது. இதனை மக்கள் ஆர்வமுடன் பார்த்து வாங்கி செல்கிறார்கள் என்று கூறினார். இந்த வருடம் விநாயகர் சதுர்த்திக்கு புது வகையான விநாயகர் சிலைகள் அதிக அளவில் விற்பனைக்கு வந்துள்ளது. மக்கள் புதிய விநாயகர் சிலைகளை போட்டி போட்டுக்கொண்டு வாங்கி சென்றார்கள்.
நாளை விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மதுரையில் விநாயகர் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் கூட்டம் அலைமோதி கொண்டிருக்கிறார்கள். விநாயகருக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்க மக்கள் கூட்டமாக வந்து சென்றுகிறார்கள்.
இந்த தடவை விநாயகர் சதுர்த்தி வியாபாரம் அமோகமாக இருக்குது. நாங்கள் 22 வருஷமாக கடை வச்சுருக்கோம். கலர் கலராக பிள்ளையார் வரும், மண் பிள்ளையார் இருக்குது, கலர் பிள்ளையார் இருக்குது, கல்கத்தா ஐட்டம் இருக்குது, எல்லா ஐட்டமும் இருக்குது. நல்ல நல்ல ஐட்டங்கள் வந்திருக்கு. நிறைய வியாபாரம் அமோகமாக இந்த பிள்ளையார் சுற்றி சிறப்பாக ஓடுது.